என் அன்பு தங்கமே, இந்த வராகியை மனதார வணங்கி உன்னுடைய ராசி என்னவோ அதை தொட்டு இப்பொழுது என் பிள்ளை இந்த வராகி இந்த தாயானவளின் வாக்கினை கேட்பதற்காக வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, உன் அம்மா நான் உன் மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதை சாதாரணமாகவே நான் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் என் பிள்ளைக்கு மனதிற்கு திருப்தியை கொடுக்க வேண்டும் என்றால் நீ உன் ராசிக்கு இப்படித்தான் இருக்கிறது என்று அம்மா சொல்லிவிட்டால் அதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாயல்லவா? என் குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்ட பிறகு நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கிறாய் என்று அம்மாவிற்கு சொல். இந்த தாயானவளுக்கு ஒரு மிக பெரிய கர்வம் உண்டு. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையை எனக்கு மட்டும்தான் நன்கு அறியும் என்று. என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் மட்டுமல்ல, என் குழந்தை ரகசியமாக வைத்திருக்கின்ற விஷயங்கள் என்று வாழ்க்கையில் நீ யாரிடமும் சொல்லாத விஷயம் கூட எனக்கு தெரியும் என்றுதான் உன் அம்மா நான் நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையை அந்த அளவிற்கு கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் இப்பொழுது உனக்கு இந்த வாக்கு தருகின்றேன். என் பிள்ளையே, என் நேரமும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நிமிடம் கூட உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கிடைப்பதில்லை. சற்று நேரம் அயர்ந்து உறங்கலாம் என்று நினைத்தால் கூட திடுக்கிட்டு எழுந்து விடுகின்றாய். அந்த நொடி எதை பற்றி யோசித்தோம், எதை தொலைத்து விட்டோம், எதை தேடுகின்றோம் என்று தெரியாமல் என் பிள்ளை ஒரு 2 நிமிடம் விழி பிதுங்கிதான் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கே உனக்கு சில வினாடிகள் ஆகிவிடுகின்றது. அது மட்டுமா? என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற செயலில் எல்லாம் தடங்கள் வருவதனால் என் குழந்தை இந்த வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை சற்று குறைத்தும் கொண்டாய். நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது என்றும் எண்ணத் தொடங்கிவிட்டாய். நம்மோடு இருந்தவர்கள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், நல்ல வாழ்க்கை கிடைத்து சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும்தான் இப்படி இருந்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். எனக்கு முன்னேற்றங்கள் எப்பொழுது வரும்? நானும் தெய்வங்களை விழுந்து விழுந்துதான் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எப்பொழுது வரும் என்று என் பிள்ளை மனமுழுக்க ஏங்கி தவிக்கின்றாய்.
அம்மா, எல்லோருக்குமே ஒரு விஷயம் மிகவும் எளிதாக கிடைத்து விடுகின்றது. ஆனால் எனக்கு மட்டும்தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பல போராட்டங்களை தாங்க வேண்டியதாக இருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்களை தாண்டித்தான் அந்த விஷயத்தை நான் தொடக்கூடிய சூழ்நிலை என் வாழ்க்கையில் இருக்கின்றது. அப்படியே அதை தொட்டுவிட்டாலும் கூட இத்தனை கஷ்டப்பட்டு கிடைத்த விஷயமே என்று அது என் கைகளில் தங்குவதும் இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை மேலும் மேலும் அதற்கு வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியே வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சந்தித்ததனாலோ என்னவோ, எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஆரம்பத்திலேயே மனது பதற்றமடைந்து விடுகின்றது. இது மட்டுமா நடக்கின்றது? சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, நாம் செல்லும் பொழுது யாரேனும் நம்மை பார்த்தால் இவர்கள் நம்மை பற்றி ஏதோ நினைக்கின்றார்கள், நம்மை பற்றி ஏதோ சிந்திக்கின்றார்கள் என்று மனது கிடந்து அடித்து கொள்கின்றது. நாம் ஏதும் தவறு செய்து விட்டோமா என்று மனது பயப்படுகின்றது. எதுவுமே செய்யாத சூழ்நிலையில் கூட மனது இப்படி யோசிப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தை, செய்யாத தவறுக்காக உன்மேல் பழி விழுந்தது. அந்த பழியினை துடைப்பதற்காக என் பிள்ளை பல காலங்கள் நீ கஷ்டப்படத்தான் செய்தாய். இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கே உனக்கு பல நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் இனிமேல் இதுபோல் எதுவும் மீண்டும் நடந்து விடுமோ என்ற பயம் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலில் என் பிள்ளை, உன் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் சரிதானா என்று உன் அம்மா எனக்கு சொல். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் அடைய நினைப்பது, நாம் ஆசைப்படுவது எல்லாமே சரிதான். ஆனால் அதற்கான முயற்சிகளும் சரியாக இருக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளை, எதை நோக்கி நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றாயோ அதற்கு நீ உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைவதற்கான முயற்சியாக செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். என் தங்கமே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அது உன் மனதை எப்பொழுதுமே போட்டு வாட்டிக் கொண்டிருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அம்மா, என்னோடு பழகுகின்றவர்கள் எல்லாம் என்ன எண்ணத்தில் என்னோடு பழகுகின்றார்கள்? உண்மையில் நல்லவர்கள்தானா? சில துரோகங்கள் வாழ்க்கையில் என்னை புரட்டி எடுத்திருக்கின்றது. இந்த துரோகங்களை நினைத்து பார்த்தால் இவர்கள் எல்லாம் உண்மையானவர்களாக இருப்பார்களா? நாம் நம்பிக்கையோடு இவர்கள் பழகலாமா என்கின்ற தயக்கம் எப்பொழுதுமே எனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, துரோகத்தை கொடுக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தது உண்மை. அவர்கள் இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டதும் உண்மை. எல்லோரையுமே சந்தேகப்படுவது தவறு. அதே நேரத்தில் எல்லோரிடத்திலுமே ஒரு எதிர்பார்ப்புகளை வைப்பதும் தவறு. எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ ஒருவரோடு பழகி வருவாயானால் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இல்லாததனால் உனக்கு அது எந்த விதத்திலும் பாதித்து விடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய ராசிக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களை அம்மா சொல்லிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ கவனமாக கேள். இது உன்னுடைய வராகி உனக்கு தருகின்ற theiva vakku. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இத்தனை நாட்களும் உன்னை புரட்டி போட்டதை அம்மா உணர்ந்த பிறகு இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நான் தெரிந்து கொள்ள மிகவும் ஆசைப்பட்டேன். ஏனென்றால் நீ பட்டது போல கஷ்டங்கள் வேறு யாரும் பட்டதில்லை. இந்த அளவிற்கு வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த என் பிள்ளை, நீ இத்தனை தைரியமாக நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? என் தங்கமே, அதற்கான காரணம் உன் அம்மா நான் மட்டும்தான். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பது மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் எவர் உனக்கு என்ன தீயதை செய்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற மன வலிமையை உனக்கு உன் அம்மா நான் கொடுத்திருக்கின்றேன். இதை என் பிள்ளை சரியாக கைப்பற்றி கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுக்கப் போகின்றது. உன்னை துன்பப்படுத்த நினைப்பவர்கள் யாரும் உன் அருகில் வர முடியாது. நீ நினைத்த வெற்றியை நீ மனதிற்குள் அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஆசைகள் எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. வெற்றி என்பது என் பிள்ளைக்கு நிரந்தரமாகப் போகின்றது. உன்னை பார்த்து சிரித்தவர்கள் முன்னிலையிலும் உன்னை பார்த்து கேலி செய்தவர்கள் முன்னிலையிலும் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை எதை சார்ந்தது என்று நீ நினைத்து இத்தனை காலமும் மனம் வருந்தினாயோ அதிலிருந்து உன் வாழ்க்கை தனியே பிரிந்து உனக்கான தனித்துவத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நீ யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்டப் போகின்றாய். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. அதுவும் உன் வராகி அம்மா என்னுடைய ஆசீர்வாதங்களோடு. இனி என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலையாக நிலைத்து நிற்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.